குருஜி, நம்ம தை மாசத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தை மாசம் மூன்றாம் செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் பெண்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள்லாம் என்னென்னு சொல்லுங்களேன்.
ஓகேம்மா. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை திதி இரவு கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு மேல சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் தெரியாத நோய்களினால அவதிப்படுவார்கள். இந்த கால் மூட்டு வீக்கம், கைகள் வீக்கம், திடீர்னு பேச முடியாம ஸ்தம்பித்து போறது, கை கால் எல்லாம் இழுத்துடுறது. ஆகையினால் இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் மருந்தெடுத்தாலோ எதிரிகளை பற்றி சிந்தித்தாலோ அவர்கள் உங்களிடத்தில் எந்த விதத்திலும் இடர் இடருக்கு வரவே மாட்டார்கள்.
பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நம்ம தை மாசத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தை மாசம் மூன்றாம் செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் பெண்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள்லாம் என்னென்னு சொல்லுங்களேன்.
ஓகேம்மா. பொதுவா இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை திதி இரவு கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு மேல சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது. பொதுவா செவ்வாய்க்கிழமை என்பது பெண்களுக்கு சுபிக்ஷம் தரும் வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்வதை காட்டிலும் நம்மளுடைய எதிரி தொல்லைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வழிபாடாக இதை எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா செவ்வாய்க்கிழமை இரவு அமாவாசை திதி இணைந்து வரும் பொழுது இது காவல் தெய்வங்களுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னே நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம்.
ம்.
சிலர் வந்து பாத்தீங்கன்னா காரணம் தெரியாத நோய்களினால அவதிப்படுவார்கள். இந்த கால் மூட்டு வீக்கம், கைகள் வீக்கம், ஆஹ் திடீர்னு பேச முடியாம ஸ்தம்பித்து போறது, கை கால் எல்லாம் இழுத்துடுறது, இதுக்கெல்லாம் மருத்துவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா என்ன காரணம்னே தெரியலன்னு சொல்லுவாங்க.
ம்.
சிலர் மனநிலை திடீர்னு குழம்பி அமானுஷ்யமாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். இதை வந்து மாந்திரிக பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் நிறைய அவங்க போய் செயல்படுத்தினாலும் அவர்களால் என்ன பண்ண முடியாதுன்னா வெற்றி பெறுவது சற்று கடினமாக இருக்கும்.
ம்.
இப்போ இப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பவர்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் அமாவாசையோடு தொடர்பாகக்கூடிய நாள் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா அமாவாசை என்பது ஒரு முழு இருட்டு நாள் இல்லையா?
ஆ.
அமாவாசை திதியில வலுவான ஆலயம் எதுன்னா கோபுரம் இல்லாது இறைவன் இருக்கிற ஆலயம்.
ம்.
அதாவது கர்ப்ப ஆஹ் கர்ப்ப கிரகத்துல வந்து இறைவனை வந்து என்ன பண்ணிருக்க மாட்டாங்கன்னா திணித்திருக்க மாட்டார்கள்.
அப்படின்னா வெட்ட வெளி மாட்டார்கள்.
அப்ப கர்ப்ப கிரகத்தில் திணிக்காத இறைவன் தன்மை எங்க இருக்குன்னா இப்ப முனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ள அவர் என்ன பண்ண மாட்டார்னா இருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா காவல் தெய்வம் என்பதால கையில வந்து அருவாள், துப்பாக்கி, நாய், யானை இது போன்ற வாகனங்களை வந்து உடமையாக்கி கொண்டிருப்பார். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா காளி தேவி அப்படின்னு ஒரு சில ஊர்கள்ல என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா கர்ப்ப கிரகத்துல அவங்களையும் அடைத்து வைத்திருக்க மாட்டார்கள். உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா மடப்புறத்தில் இருக்கக்கூடிய பத்ரகாளியம்மன், இவங்க வந்து பாத்தீங்கன்னா அடைத்து வைக்கக்கூடிய காளி என்பவள் கிடையாது. அதற்கு அதை விட ஒரு மிக முக்கியமான விஷயம், கர்ப்ப கிரகத்தினுள் தூண்களில் இருந்து நமக்கு வெற்றி தரக்கூடிய தெய்வங்கள் உண்டு. அது என்னன்னா ஒண்ணு வாராகி, இன்னும் ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா வீரபத்ரர். இது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய புதல்வர். ஆனா நம்ம யாருக்குமே என்ன பண்ணாதுன்னா தெரியாது. இன்றைக்கும் விசேஷமான முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் மிக முக்கியமான தெய்வங்கள்ல இவரும் ஒருத்தரா இருப்பார். கணபதிக்கு நாம் முருகப்பெருமான் ஆலயத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே முக்கியத்துவத்தை யாருக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த வீரபத்ரருக்கு கொடுத்தே தீர வேண்டும். இவர் வந்து செவ்வாய் சனி தொடர்புடையவர். அந்த முறுக்கு மீசை நிறைய பார்த்திருக்கீங்களா வீரபத்ரர்?
பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன்
முறுக்கு மீசை, அந்த உருட்டிய கண்கள், அந்த செவ்வாய் காரகத்துவம் அத்துணையுமே என்ன இருக்கும்னா அந்த வீரபத்ரரிடம் இருக்கும்.
இருக்கும்.
அப்ப என்ன பண்ணலாம்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நம் வழிபாடு செய்வதை விட இந்த தை மாதத்தில் மாலை வழிபாட்டில் நான் சொன்ன வாராகி அல்லது காளி அல்லது கூரை இல்லாத காவல் தெய்வங்கள் வீரபத்ரர், இவர்களுக்கு நாம என்ன பண்ணணும்னா சிவப்பு நிற வஸ்திரம் கரெக்டா நீங்க போட்டிருக்கீங்க, இதுதான் வந்து ரத்த சிவப்பு, இது போன்ற பட்டு வஸ்திரத்தை தானம் கொடுத்து சிவப்பு நிற மலர்கள், அதுல பாத்தீங்கன்னா அரளி புஷ்பம் தான் மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா அதர்வன தெய்வத்திற்கு கொடுப்பார்கள். அந்த சிவப்பு வஸ்திரம் தானம் தந்து நாம வந்து நெய் தீபம் ஏற்றி, ஏன் இந்த இடத்துல நெய் தீபம் ஏற்றணும்? பொதுவா என்னைக்குமே வந்து உக்ரமா ஆயுதம் ஏந்திருக்க தெய்வத்துக்கு நெய் தீபம் ஏத்த மாட்டாங்க.
நெய் தீபம் வச்ச மாட்டேன். ஆமா.
அதுக்கு பதிலா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இலுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய் இது மாதிரி தான் ஏற்றுவாங்க. இங்க நான் அப்படி சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, இந்த இடத்துல குரு காரகத்துவம் நமக்கு மேலோங்கணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம நோய்கள்ல இருந்து நம்மளால என்ன பண்ண முடியும்னா விடுதலை அடைய முடியும். அப்ப என்னன்னா நெடுநாட்களாக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இப்போ எவ்வளவு மருந்து எடுத்தாலும் அவங்களால என்ன பண்ணாதுன்னா அந்த மருந்து உள்ள போயிட்டு என்ன பண்ணாதுன்னா வேலை செய்யாது. அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாத நோய், பித்த நோய், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொரியாசிஸ் தொல்லைகள், அதே போல வந்து பால்வினை நோய்களால் ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்து காரணம் இல்லாம தான் தவறு பண்ணாம ஏதோ ஒரு தவறுகளால அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னா அஃபெக்ட் ஆயிருக்கும். இந்த மாதிரி இருப்பவர்கள் அனைவருமே இந்த வழிபாட்டை இந்த குறிப்பிட்ட தினத்தில் நான் சொன்னது போல அந்த சிவப்பு நிற மலரையும் சிவப்பு நிற வஸ்திரத்தையும் கொடுத்து நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து மருந்துண்டாலோ அல்லது அந்த தெய்வ பிரசாதத்தை நாம் மகிழ்ந்து உண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா. அன்றைக்கு அந்த தெய்வத்திற்கு முடிந்தால் அபிஷேக உபயத்தை எடுத்துக்கொள்வது நன்று. எட்டு மணிக்கு மேலதான் இரவு செய்யணுமானா கிடையாது. மதியம் பகல் இந்த நேரத்திலே செஞ்சுட்டு நீங்கள் பூசை செய்யக்கூடிய நேரம் வந்து எட்டு மணிக்கு மேலையா இருக்கணும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கிராமப்புறத்துல முனீஸ்வரன், ஐயனார், அதுக்கப்புறம் காளி, வீரபத்ரர், இவங்க எல்லாருக்குமே பூசாரிகள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அர்ச்சனை பண்ணுவாங்க, குருக்கள் இருக்க மாட்டாங்க.
பூஜை பண்றது. ஆமா.
ஸோ அதனால சிவாலயத்துல ஒரு சில முருகன் ஆலயத்துல குருக்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா வீரபத்ரருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பூஜைகள் செய்வார்கள்.
ம்.
ஆகையினால் இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் மருந்தெடுத்தாலோ எதிரிகளை பற்றி சிந்தித்தாலோ அவர்கள் உங்களிடத்தில் எந்த விதத்திலும் இடர் இடருக்கு வரவே மாட்டார்கள்.
ம்.
எதிரி என்பது ஒன்று நோய், இன்னும் ஒன்று மனுஷ ரூபத்தில் இருக்கக்கூடிய நம்ம வாய் சண்டையால உருவாக்கி வைத்த எதிரிகள்.
எதிரிகள்.
இவர்கள் எல்லாமே அடங்கி ஒடுங்கி அமரக்கூடிய ஒரு நிலையை இந்த தை மாத இரவு அமாவாசையோடு தொடர்புடைய செவ்வாய்க்கிழமை உறுதியாக வழங்கும். வாய்ப்பிருப்பவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்றைக்கு இரவு இதெல்லாம் எங்களுக்கு இல்லை, ஆனா நாங்க எல்லாருமே நார்மலா யூஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம். நாங்க என்ன செய்யலாம்னா எட்டு மணிக்கு மேல் பூசணிக்காயால் திருஷ்டி எடுத்து உடைக்கிறது நல்லது. மற்ற வீடுகள்லாம் ஜென்ரலா வீட்டுல பண்றவா எல்லாமே அன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் டேன்னு சொல்றீங்க குருஜி, இது நான் அந்த அமாவாசைக்கு முதல்ல கோவிலுக்கே போக சொல்ல மாட்டேன்.
ஓகே. ஜென்ரலா நம்ம வீட்லயே பண்ணிக்கலாம் அத.
நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க, போகவே கூடாது. இது வந்து பிரச்சனைக்கு உட்பட்டவர்களை தான் நான் போக சொல்றேன்.
ம்.
எப்படி அமானுஷ்ய தொந்தரவுகள் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அது தீர்வு. எங்களுக்கு அந்த மாதிரிலாம் தொந்தரவு இல்லை, நாங்க நார்மலா தான் இருக்கோம் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா எட்டு மணிக்கு மேல வீட்டுல அனைவரையுமே நிக்க வைத்து வீடு முழுவதும் பூசணிக்காயில் கற்பூரம் ஏற்றி வலம் வந்து திருஷ்டி எடுத்து தேங்காய் ஆஹ் பூசணிக்காயை உடைத்து விடுவது நன்று.
உடைக்கு.
இது வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அனைவரும் செய்யணும். குறிப்பு, இந்த திருஷ்டி எடுக்கும் பொழுது பருத்தி ஆடைகளை உடுத்தி இருக்கிறது தான் கரெக்டு. பாரம்பரிய உடைன்னு நைட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா போடக்கூடாது.
போடக்கூடாது.
பெண்கள் எல்லாம் காட்டன் சாரியில இருக்கணும், ஆண்கள் எல்லாம் வேஷ்டியில இருக்கணும். ஆண்கள் மேல் உடல் மேல வந்து சட்டை போடணும்னு அவசியம் இல்லை. அப்போதான் அது முழுக்க அட்ராக்ட் பண்ணி ஆஹ் என்ன ஆகும்னா நம்மளுடைய திருஷ்டியை எடுக்கும். உடைச்சிட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. உடைப்பவர் கண்டிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவராகத்தான் இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
அவருக்கென்று நீங்கள் என்னன்னா வஸ்திரமோ தட்சணையோ நிச்சயமா பூசணிக்காய் உடைத்தால் என்ன பண்ணியாகணும், கொடுத்தே தீர வேண்டும்.
கொடுக்கணும்.
இதை ஃபாலோ பண்ணா இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு துன்பத்திற்கு விடிவு தரும் செவ்வாய்க்கிழமையாக இருக்குமா,
ம், நிச்சயமா. நீங்க ரெண்டு விஷயங்கள் சொன்னீங்க குருஜி. இதுல நோய் தீரும், அதே மாதிரி எதிரிகள் தொல்லை வந்து தீரும் அப்படின்ற மாதிரி.
அடங்கும்.
சில பேருக்கு வந்து இந்த செய்வினை இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்.
ஆமா, அதுவே எதிரி தானே. அவ அதுதான் எதிரின்னு சொன்னேன். இந்த செய்வினை தோஷத்தை தான் நான் இந்த இடத்துல எதிரின்னு சொன்னேன்.
ஓகே. ம், ம்.
அந்த மாதிரி அவதிப்படுபவர்கள் தான் அமானுஷ்யமா கை கால் இழுத்துப்பாங்க, டக்குன்னு பேச முடியாது, படுக்கையிலே இருப்பாங்க, எவ்வளவு மருந்துனாலும் சாப்பிட முடியாது, ஈடு மருந்து கொடுத்துட்டாங்க சாப்பிட முடியல, வயிறு வலிக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன்.
ம்.
இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க கரெக்டான ஒரு கேள்விக்கு, இந்த ஈடு மருந்து வயிறுல மருந்து வச்சுட்டாங்க ரொம்ப மெலிகிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குமா.
மறு ஆமா, ஆமா. ம். ம்.
இதை இரவு நேரத்துல தை மாதம் எட்டு மணிக்கு மேல அமாவாசை வரதுல இந்த மூன்று தெய்வத்தை வழிபட்டுட்டோம் இல்லையா, அடுத்த நாள் காலைல நல்லா தூங்கிட்டு மார்னிங் எழுந்துடணும்.
ம். ம்.
மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு நம் காலை கடன்லாம் முடிச்சுட்டு வெறும் வயிறா இருக்கும்.
ம்.
அப்ப என்ன செய்யணும்னா பூசணிக்காய் சாறு, பூசணிக்காய் சாறு ஒரு டம்ளர் ஃபுல்லா குடிச்சிடணும்.
ம், சாறு.
யாரு அஃபெக்ட் ஆகி மாதிரி இருக்காங்களோ அவங்க வந்து பூசணிக்காய் சாறை கரெக்டா குடிச்சா இந்த வயிற்றில் மருந்து இருக்கிறது, ஈடு மருந்து இருக்கிறது, வெளியே வரலன்னு சொல்றவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன்.
ம்.
நிறைய பேர் வசிய மருந்து உணவுல சேர்த்து கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆமா, ஆமா. அதனால வயிறு உப்புசம் நிறைய பிரச்சனைகள் வரும்.
எஸ், அது வந்து காலையில இந்த பூஜை முடிஞ்சிட்டு பூசணி சாறு குடிச்சாலே போதும், ஃபுல் ரெக்கவர் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட ஆயிடுவாங்க, உடல் தேறிடும், நோய் வராது.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா இந்த செவ்வாய்க்கிழமைக்கு கொடுத்ததற்கு நன்றிகள் குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வருகின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் வாஸ்து வகுப்பு குருஜி வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நேரடி வகுப்பு சென்னையில நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணி வாஸ்து பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமா இந்த கிளாஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.